Mathuranthaga தேவர்கிட்ட sembiyanmahadevi தனக்கும் தன் கணவருக்கும் எப்படி திருமணமாச்சு, எது மாதிரியான சூழ்நிலையில திருமணமாச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் நான் சொல்வதை கவனமாக கேளுன்னு சொல்கிறாங்க. அதோட போன அத்தியாயம் முடிஞ்சிருந்துச்சு. அதோட தொடர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. மகனே, உன் தந்தை கண்டராதித்த தேவர் சிம்மாசனம் ஏறிய பொழுது சோழ ராஜ்யத்தில் ஒரு சங்கடமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. உன் பாட்டனார் பராந்தக சக்கரவர்த்தியின் பெருமையை நீ அறிந்திருக்கிறாய். அவருடைய ஆட்சி காலத்துல சோழ ராஜ்யம் தெற்கே ஈழ நாடு வரையிலும் வடக்கே கிருஷ்ண நதி வரையிலும் பரவியிருந்தது. ஆனால் அவருடைய அந்திம காலத்தில் ராஜ்யத்துக்கும் ராஜகுலத்துக்கும் பல விபத்துகள் ஏற்பட்டன. ராவணேஸ்வருடைய மூல பல சைனியத்தை போல இரட்டை மண்டலத்து படைகள் படையெடுத்து வந்தன. பராந்தக சக்கரவர்த்தியின் மூத்த புதல்வரும் ஒப்புமை இல்லாத வீராதி வீரரும் உன் பெரிய தகப்பனாருமான ராஜாதித்த தேவர் இரட்டை மண்டலத்து மாபெரும் சைனியத்தை எதிர்க்க புறப்பட்டார். வடக்கே தக்கோலம் என்னும் இடத்தில் குருசேத்திர யுத்தத்தை போன்று மாபெரும் போர் நடந்தது. லட்சக்கணக்கான வீரர்கள் எல்லாம் மாண்டனர். இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இரட்டை மண்டலத்தாரின் சைனியம் சிதறி ஓடியது. ஆனால் அந்த போரில் ராஜாதித்த தேவர் பலியாகிவிட்டார். உன்னுடைய சித்தப்பா அரிஞ்சய தேவரும் அந்த போரில் ஈடுபட்டு படுகாயம் அடைந்தார். ஆனால் அவரை பற்றி யாதொரு விவரமே தெரியவில்லை. அரிஞ்சய தேவரின் மூத்த புதல்வர் சுந்தர cholar சின்னஞ்சிறு வயது பிள்ளை ஈழத்து போருக்கு சென்றிருந்தார். அவரை பற்றியும் செய்தி கிடைக்கவில்லை. ராஜகுலத்தில் பிறந்து அச்சமயம் தஞ்சை அரண்மனையில் பராந்தக சக்கரவர்த்தியின் அருகில் இருந்தவர் உன் தந்தைதான். ஆனால் உன் தந்தையோ இளம் வயதிலேயே ராஜ்ய விவகாரங்களை வெறுத்து சிவபெருமானிடம் மனதை செலுத்தி வந்தவர். அவருக்கு யுத்தம் என்றால் பிடிப்பதில்லை. மன்னர்களின் மண்ணாசை காரணமாக மக்கள் போரிட்டு மடிவானேன் என்று அவர் வருந்தினார். தந்தையிடமும் சகோதரர்களிடமும் அதை குறித்து வாதிப்பார். சிவஞான செல்வர்களான பெரியோர்களின் சகவாசத்தினாலும் புண்ணிய ஸ்தல யாத்திரையினாலும் ஆலய வழிபாட்டினாலும் காலத்தை செலவிட்டார். வாள், வேல் முதலிய ஆயுதங்களை கையினால் தொடவும் அவர் விரும்பவில்லை. யுத்த தந்திரங்களிலும் போர் முறைகளிலும் அவர் பயிற்சி பெறவே இல்லை. பொய்யும் புனை சுருட்டும் வஞ்சகமும் வேஷமும் சூழ்ச்சிகளும் மறு சூழ்ச்சிகளும் கொலை முதலிய பாவங்களும் நிறைந்தது ராஜரீகம் என்று அவர் நம்பினார். திருடன் பிறர் பொருளை திருடுவதற்கும் ஒரு நாட்டு அரசன் இன்னொரு நாட்டை கவர்வதற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்பவர். மகனே, விதிவசத்தால் அப்படிப்பட்ட கொள்கையுடைய உன் தந்தைக்கு இந்த சோழ நாட்டின் பாரத்தை வகிக்கும்படியான வந்தது. பராந்தக சக்கரவர்த்தி ராஜ்யத்துக்கு நேர்ந்த பல விபத்துகளாலும் ராஜதித்தரின் மரணத்தினாலும் மனம் நொந்து மரணத்தை எதிர்பார்த்திருந்த வேளையில் உன் தந்தையை அழைத்து ராஜ்ய பாரத்தை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். உன் தந்தை மரண தருவாயிலிருந்த உன் பாட்டனாரின் மனதை மேலும் புண்படுத்த விரும்பாமல் ஒப்புக்கொண்டார். உன் தந்தையை எனக்கு முன்னால் மணந்திருந்த பாக்கியவதியான வீரநாராயணி தேவி அதற்கு முன்னரே சிவபதம் அடைந்து விட்டார். நானோ அப்போது உன் தந்தையை பார்த்ததே இல்லை. ஆகையால் உன் தந்தையின் காலத்துக்கு பிற்பாடு சோழ மகாராஜ்யம் என்ன ஆவது என்ற கவலை உன் பாட்டனாருக்கு ஏற்பட்டது.
அதிர்ஷ்டவசமாக அச்சமயத்தில் உன் சிறிய தந்தையின் குமாரனை தேடுவதற்காக ஈழத்திற்கு போனார்கள். அங்கே ஒரு தீவில் இருந்த சுந்தர சோழரை கண்டுபிடித்து அவரை அழைத்து கொண்டு வந்தார்கள். பராந்தக சக்கரவர்த்தி சுந்தர சோழரிடம் அளவில்லாத பிரியம் வைத்திருந்தார். குழந்தையாயிருந்த நாளிலிருந்து மடியில் வைத்து தாளாட்டி பாராட்டி வளர்த்து வந்தார். பெரியோர்கள் பலர் சுந்தர சோழரின் மூலமாய் சோழகுலம் மகோனதம் அடைய போகிறது என்று சொல்லியிருந்தார்கள். இத்தகைய காரணங்களிலால் உன் பாட்டனாரும் சுந்தர சோழர் மீது அபாரமான அன்பு வைத்திருந்தார். உன் தந்தை சிம்மாசனம் ஏறும்போது சுந்தர சோழருக்கு இளவரசு பட்டம் கட்டிவிட வேண்டும் என்றும் அவருடைய சந்ததியர்கள்தான் சோழ நாட்டை ஆண்டு வர வேண்டும் என்றும் சொல்லிவிட்டு சிவபதம் அடைந்தார். இந்த விவரங்களெல்லாம் உன் தந்தை என்னிடம் கூறினார். பராந்தக சக்கரவர்த்தி மரண தருவாயில் வெளியிட்ட விருப்பத்தை நிறைவேற்ற அவர் உறுதி கொண்டிருந்தார். சுந்தர சோழரும் அவருடைய சந்ததியரும் பட்டத்துக்கு வருவதில் எவ்வித இடையூறும் நேரிடக்கூடாது என்றும் எண்ணினார். உன் தந்தைக்கு ராஜ்யம் ஆளும் ஆசை இல்லை. ராஜரீக காரியங்களில் பற்றுதலும் இல்லை. அவர் புண்ணிய புருஷர். அவருடைய உள்ளம் சதா சர்வகாலமும் நடராஜ பெருமானின் இணையடி தாமரைகளில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. ஆகவே தமது தம்பியாகிய அரிஞ்சயரிடம் அவருடைய புதல்வர் சுந்தர சோழரும் ராஜ்யகாரங்களை முழுவதையும் ஒப்படைத்து விட்டிருந்தார். நாம் சிவபெருமானுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்தார். முன்னமே சொன்னேனே, அதுபோல் அவருக்கு மறுபடியும் மணம் செய்து கொள்ளும் எண்ணமே இருக்கவில்லை. ஆனால் அவருடைய மன உறுதியை கலைக்க நான் ஒருத்தி வந்து சேர்ந்தேன். நானும் சிவபக்தியில் ஈடுபட்டு பிச்சி என்று அறிந்ததாலேயே அவர் என் மீது பிரியம் கொண்டு என்னை திருமணம் செய்தார். அவரை பதியாக அடைந்த நான் பாக்கியசாலி. எத்தனையோ ஜென்மங்களில் அவருடைய அடைய தவம் செய்திருக்க வேண்டும் போலும். அவரை தந்தையாக பெற்ற நீயும் பாக்கியசாலி. இந்த உலகில் இறைவனை கண்ணார கண்டு மகிழ்ந்த மகான்கள் வெகு சிலர்தான். சிவபெருமான் ரிஷபாருடைய வந்து உன் தந்தைக்கு காட்சி தந்து அவரை மண்ணுலகில் அழைத்து போனார். நான் இப்போது உன்னை உன் ஊன கண்ணால் பார்ப்பது போல் உன் தந்தை பரமசிவத்தை தரிசித்தார். அப்படிப்பட்ட புண்ணிய புருஷருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நானும் நீயும் கடமைப்பட்டவர்கள் அல்லவா? அன்னை இவ்விதம் சொல்லிய போது கேட்டுக்கொண்டிருந்த மகனுடைய உடல் பதறிக் கொண்டிருந்தது. அவனுடைய உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. அது எப்படி தாயே, என் தந்தை என்னிடம் ஒன்றும் தெரிவிக்கவில்லையே, நான் என்ன கடமைப்பட்டிருக்கிறேன், எந்த விதத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார் mathuranthagar. மகனே கேள், உன் தந்தை சிவபெருமானுடைய பாத மலர்களை அடைந்த போது நீ சின்னஞ்சிறு வயது பிள்ளையாய்த்தான் இருந்தாய். ஆகையால் உன்னிடம் அவரொன்றும் தெரியப்படுத்த முடியவில்லை. ஆனால் என்னிடம் சொல்லிவிட்டு போனார். நாங்கள் மணம் புரிந்த புதிதில் மக்கள் பேற்றே வேண்டாம் என்பது முடிவு செய்திருந்தோம். ஆனால் பேதையாகிய என்னால் அந்த மன உறுதியை நிறைவேற்ற முடியவில்லை. கன்னி பருவத்தில் சிவபெருமானிடம் நான் கொண்டிருந்த பக்தி உன் தந்தையிடம் கொண்டிருந்த பிரேமையாக மாறியது. நாளடைவில் என் கையில் ஏந்தி மார்போடு அணைத்து மடியில் வைத்து தாளாட்டி பாராட்டி கொஞ்சுவதற்கு குழந்தை வேண்டும் என்ற எண்ணம் என் இதயத்தில் கொண்டது. மற்ற பெண்களில் கையிலும் மடியிலும் குழந்தையை கண்டால் என் உடம்பெல்லாம் துடித்தது, உள்ளம் பற்றி எரிந்தது. குழந்தை பருவத்தில் என்னை ஆட்கொண்ட இறைவனிடம் வரம் கோரினேன். இறைவனும் இந்த பேதையின் கோரிக்கையை நிறைவேற்றினார். உன்னை எனக்கு அளித்தார். ஒரு பக்கத்தில் உன்னை பெற்றதினால் நான் உள்ளமும் உடலும் பூரித்தேன். மற்றொரு பக்கத்தில் உன் தந்தையின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டேனோ என்று பயந்தேன். ஆனால் அந்த மகா புருஷர் என் மீது கோபிக்கவே இல்லை. ஆனால் அவருடைய வாக்கை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பை மட்டும் என் மீது சுமத்திவிட்டு போனார். மகனே, உன்னை இந்த மண்ணுலக வாழ்க்கையில் பற்றுதல் கொள்ளாமல் சிவபதமா சிகாமணியாக கும்படி வளர்ப்பேன் என்று உன் தந்தையிடம் வாக்கு கொடுத்தேன். அதை நிறைவேற்றிவிட்டதாகத்தான் நானும் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் முன்பு வரை என் உயிருக்கு உயிரான மகனே, என் கண்ணுக்கு கண்ணான செல்வ புதலனே, சில நாளாக நான் ஏதேதோ கேள்விப்படுகிறேன். அப்படிப்பட்ட பேச்சை கேட்கும் போதெல்லாம் என் நெஞ்சு புண்ணாகிறது. நான் கேள்விப்படும் போதெல்லாம் பொய்யென்றுதான் என்று நினைத்து உறுதி சொல்லி என் நெஞ்சில் நீதான் சொல்ல வேண்டும் என்று அன்னை sembiyanmahadevi கெஞ்சினாள். தாயே, தங்களுடைய மர்மமான வார்த்தைகளால் என்னுடைய நெஞ்சையும் புண்ணாக்குகின்றன. தாங்கள் என்ன கேள்விப்படுகிறீர்கள்? என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? என்னிடம் என்ன உறுதி கேட்கிறீர்கள் என்று மதுராந்தகன் படபரப்பாக பேசினான், சீறினான். குழந்தாய், என் மனதில் உள்ளதை அறிந்து கொள்ளும் சக்தியை நீ இழந்து விட்டாய் போலும். வெளியிட்டு சொல்லத்தான் வேண்டும் என்கிறாய். நல்லது, சொல்கிறேன். உன் மனம் சிவபக்தியாகிய கங்கை நதியிலிருந்து மண்ணாசையை குட்டையில் விழுந்துவிட்டது என்று கேள்விப்படுகிறேன். சோழகுலத்து சிம்மாசனத்தில் ஏற நீ ஆசை கொண்டிருக்கிறாய் என்று கேள்விப்படுகிறேன். உன் புனிதமான உள்ளத்தை நம் விரோதிகள் அவ்விதம் கெடுத்து விட்டார்கள் என்று அறிகிறேன். நான் இவ்வாறு கேள்விப்பட்டது உண்மையல்ல என்று நீ கூறினால் என் மனம் நிம்மதி அடையும் என்றாள் sembiyanmahadevi. மதுராந்தகன் இதுவரை உட்கார்ந்திருந்த பீடத்திலிருந்து எழுந்து நின்றான். அவனுடைய படபடப்பை பார்த்து தாயும் எழுந்தாள். என்னுடைய மனதை விரோதிகள் யாரும் கெடுக்கவில்லை. என்னை சிம்மாசனம் ஏற்ற விரும்புகிறவர்கள் என் விரோதிகளா? எனக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க முன் வருகிறவர்களெல்லாம் என் விரோதிகளா? ஒரு நாளும் இல்லை. உண்மையில் என் ஜென்ம விரோதி யார்? என்னை பெற்றவளாகி நீதான் என்று மதுராந்தகன் கூவினான். ஆத்திர மிகுதியால் அச்சமயம் அவன் மரியாதையை மறந்தான். சின்ன பழுவேட்டரையர் நல்ல வார்த்தைகளால் அன்னையின் மனதை மாற்றும்படி சொல்லியிருந்ததை மறந்து வசைமாறி பொழிந்தான். ஆம், நீதான் என் ஜென்ம சத்ரு, வேறு யாரும் இல்லை. நீயும் ஒரு தாயா? நீயும் ஒரு பெண்ணா? உலகத்தில் தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளின் உரிமைக்காக படாத பாடுபடுவார்கள். கதைகளிலும் காவியங்களிலும் கேட்டிருக்கிறேன், வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறேன். அன்னையின் இயல்புக்கே மாறான இயல்புடைய நீ மானிட பெண்தானா அல்லது மனித பெண் உருகொண்ட அரக்கியா? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நீ எதற்காக இந்த பெரும் துரோகத்தை எனக்கு செய்கிறாய்? எல்லாவித நியாயங்களாலும் எனக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை பிடுங்கி இன்னொருவனுக்கு கொடுப்பதில் உனக்கு என்ன சிரத்தை? என் தந்தையின் விருப்பம் என்று சொல்கிறாய், அவருக்கு நீ வாக்கு கொடுத்ததாக சொல்கிறாய். அதற்கெல்லாம் அத்தாட்சி என்ன? நான் நம்பவில்லை. எனக்கு யாரோ துர்போதனை செய்துவிட்டாக சொல்கிறாயே. இல்லவே இல்லை. உனக்குத்தான் யாரோ துர்போதனை செய்து உன் மனதைத்தான் கெடுத்து விட்டிருக்கிறார்கள். தாயை மகனுக்கு விரோதியாக்கி இருக்கிறார்கள். நியாயமாக எனக்கு உரிய சோழ சிங்காசனத்தை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நீ சொன்னாலும் விடமாட்டேன். சிவபதம் அடைந்த என் தந்தையே விரும்பி வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த சோழ சாம்ராஜ்யம் என்னுடையது. இந்த பழமையான சிங்காசனம் எனக்குரியது.
கரிகால் பெருவளத்தான் அணிந்திருந்த மணிமகுடம் எனக்குரியது. அவற்றை நான் அடைந்தே தீர்வேன். இதோ என் கழுத்தில் போட்டிருக்கும் ருத்ராட்ச மாலை நீ எனக்கு அளித்தது. தாய் என்று மரியாதைக்காக இத்தனை நாளும் இதை தரித்திருந்தேன். என்னை பேடியாக்கி நாடு நகரமெல்லாம் நகைக்கும்படி செய்த இந்த ருத்ராட்ச மாலை இதோ இந்த கணமே கழற்றி எறிகிறேன். நீயே அதை வைத்துக் கொள்ளலாம். இவ்விதம் பித்து பிடித்தவனைப் போல் பிதறிட்டு மதுராந்தகன் தன் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலை அவசரமாக கழற்ற முயன்றான். கழற்ற முடியாமல் அதை அறுக்க முயன்றான். ஆனால் கழுத்து நெறிந்ததே தவிர மாலை அப்படியே இருந்தது. மதுராந்தகனின் அழகிய தோற்றமுடைய சுந்தர சோழரின் புதல்வர்களைக் காட்டிலும் அழகன் என்று சொல்லலாம். அவர்களிடம் இல்லாத பெண் தன்மையின் வசீகரமான சாயல் அவன் முகத்தில் பொழிந்தது. அத்தகைய கலை பொருந்தி அவன் முகம் கோபத்தினாலும் ஆத்திரத்தினாலும் இப்போது விகாரமாக இருந்தது. அதை காண சகிக்காமல் sembiyanmahadevi கண்களை மூடிக்கொண்டாள். அவன் சத்தமிட்டு ஓய்ந்த பிறகு தன் கண்களை திறந்து பார்த்தாள். குரலின் சாந்தத்தில் சிறிதும் மாறுதல் இல்லாமல், மகனே, சற்று அமைதியாக இரு. நான் வஞ்சக அரக்கியாகவே இருந்தாலும் என் வார்த்தைகளை சற்று செவிசாய்த்து கேள் என்றாள். மதுராந்தகன் அந்த குரலை கேட்டு சிறிது அடங்கினான். நன்றாய் கேட்கிறேன், கேட்க மாட்டேன் என்று மறுக்கவே இல்லையே என்றான். தாயின் இயல்பை குறித்து நீ குறிப்பிட்டாய். பொல்லாத அரக்கியாக இருந்தாலும் தன் குழந்தைக்கு துரோகம் செய்ய மாட்டாள். துஷ்ட மிருகங்களும் தங்கள் குட்டிகளை மற்ற துஷ்ட மிருகங்களிடம் காப்பாற்ற முயலும். அது போலவே தான் நானும் உன்னை காப்பாற்ற முயல்கிறேன். நீ ராஜ்யத்துக்கு ஆசைப்பட வேண்டாம் என்று நான் சொல்வதற்கு முன்னே கூறியதை தவிர வேறு காரணம் இருக்கிறது. ராஜ்ய ஆசையினால் உன் உயிருக்கே ஆபத்து வரும். பெற்று வளர்த்த தாய் தன் மகன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் குற்றம் ஏதேனும் உண்டா? நீ ராஜ்யத்துக்கு ஆசைப்பட்டால் சுந்தர சோழரின் புதல்வர்களுக்கு எதிரியாவாய். ஆதித்த karikalan உம் arulmozhi varmaனும் வீராதி வீரர்கள். நீயோ ஆயுதம் எடுக்க தெரியாதவன். சோழ நாட்டு சைனியம் முழுவதும் சுந்தர சோழருடைய புதல்வர்களின் கட்சியிலேயே இருக்கும். படைத்தலைவர்களும் அவர்களுக்கு சார்பாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்து நாடுகளிலும் அவர்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். உனக்கு துணைவர்கள் யார்? யாரை நம்பி நீ அவருடன் போர் தொடங்குவாய்? மகனே, சில நாளாக வானத்தில் தூமகேது தோன்றியிருப்பதை நீ அறிவாய். வால் நட்சத்திரம் வானில் தோன்றினதனால் அரச குலத்தின் உயிருக்கு அபாயம் என்பது உலகம் கண்ட உண்மை. அப்படி நேரும் விபத்து உனக்கு நேராமல் இருக்க வேண்டுமே என்று தான் நான் கவலைப்படுகிறேன். குழந்தாய், ஏன் என் புதல்வனே உயிரோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவது தப்பா? அது உனக்கு நான் இழைக்கும் துரோகமா? இவ்வார்த்தைகளினால் மதுராந்தகனுடைய ஆத்திரம் சிறிது தணிந்தது. அவன் உள்ளம் கனிவடைந்தது. அன்னையே, மன்னியுங்கள். தங்களுடைய கவலை இதுதான் என்று முன்னமே சொல்லியிருக்கலாமே. ஒரு நொடியில் தங்களை கவலையில் ஆழ்த்திவிட்டேனே. நான் அப்படி ஒன்றும் துணைவர்கள் இல்லாத அனாதை அல்ல. சோழ சாம்ராஜ்யத்தில் மிக செல்வாக்கு வாய்ந்த சிலர் என்னுடன் இருக்கிறார்கள். சிற்றரசர்களும் பெருந்தரத்து அதிகாரிகளும் என் பக்கம் இருக்கிறார்கள். பழுவேட்டையர்கள் என் கட்சியில் இருக்கிறார்கள். கடம்பூர் சம்புவரையர் என் பக்கம் இருக்கிறார். தங்கள் சகோதரரும் என் மாமனுமான மலைவரையரும் என் கட்சியில் இருக்கிறார். மற்றும் நீல தங்கையரும் இரட்டை குடை ராஜராஜையரும் குன்றத்தூர் பெருங்கிழாரும் பூரண பலத்துடன் என்னை ஆதரிக்கிறார்கள். என்னை ஆதரித்து நிற்பதாக சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். மகனே, இவர்கள் செய்து கொடுக்கும் சத்தியத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சுந்தர சோழ சக்கரவர்த்தியை அவருடைய சந்ததிகளும் உண்மையுடன் நடப்பதாக இவர்கள் ஒரு காலத்திலும் சத்தியம் செய்து கொடுத்தார்கள். அவர்கள் உனக்கு உண்மையாக நடப்பார்களே என்று வைத்துக் கொள்ளலாம். இவர்களிடம் உள்ள சைனியம் வெகு சொற்பம் என்பது உனக்கு தெரியாதா? வடக்கே உள்ள சைனியம் ஆதித்த karikalan உடைய தலைமையில் இருக்கிறது. தென் திசை சேனையோ கொடும்பாளூர் வேளாளின் தலைமையில் இருக்கிறது. தாயே, என் கட்சியை ஆதரிக்கும் சிற்றரசர்கள் எந்த நேரத்திலும் தலைக்கு பதினாயிரம் வீரர்களை சேர்த்து கொண்டு வரக்கூடியவர்கள். சைனியம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களை பற்றி என்ன? சோழ நாட்டு மக்கள் சுந்தர சோழரின் புதல்வன் எவ்வளவு அபிமானம் கொண்டவர்கள் என்பது உனக்கு தெரியாதா? இன்றைக்கு நீயே பார்த்தாய், இந்த பழையாறை நகர்க்கின்ற arulmozhi varma னோ ஆதித்த karikalan ஓ வந்திருந்தால் மக்கள் எப்படி திரண்டு கூடி வரவேற்றிருப்பார்கள். இந்த ஊர் மக்கள் ஒரு காலத்தில் உன்னிடமும் அன்புதானே இருந்தார்கள். பழுவேட்டரையருடன் இனி உறவு பூண்டதிலிருந்து உன்னை மக்கள் வெறுக்கவே தொடங்கிவிட்டார்கள். தாயே, மக்களின் அபிமானத்தை பற்றி நான் சிறிதும் கவலைப்படவில்லை. மக்களின் அபிமானம் என்னத்துக்காகும்? மக்கள் ஆள வேண்டியவர்கள். சிம்மாசனத்தில் யார் வீற்றிருக்கிறார்களோ அவர்கள் அரசு செலுத்துவார்கள். அவர்களிடம் மக்கள் பக்தி செலுத்துதான வேண்டும் செலுத்திதான வேண்டும். மகனே, உனக்கு போதனை செய்திருப்பவர்கள் அரசியல் நீதியின் ஆரம்ப தத்துவத்தை கூட உனக்கு உணர்த்தவில்லை. மக்களின் அபிமானம் இல்லாமல் எந்த அரசனும் நீடித்து அரசு செலுத்த முடியாது. அப்படி அரசு புரிவதில் புண்ணியமும் இல்லை. இவ்வாறு அந்த பெ மூதாட்டி சொல்லி கொண்டிருந்த போதே அரண்மனை வாசலில் ஒரு பெரும் ஆரவாரம் கேட்டது. ஓல குரலும் சாப குரலும் கோப குரலும் கேள்வி குரலும் ஆயிரக்கணக்கான மனித கண்டங்களிலிருந்து எழுந்து பெருங்காற்று அடிக்கும்போது சமுத்திரத்தில் உண்டாகும் பயங்கர பேரொலியாக கேட்டது. மகனே, சோழ சாம்ராஜ்யத்துக்கு ஏதோ பெரும் விபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. அதன் முதல் அறிகுறிதான் இது. நான் அரண்மனைக்கு வெளியே சென்று என்ன விஷயம் என்று தெரிந்து வருகிறேன். அதுவரையில் நீ இங்கேயே இரு என்றார் sembiyanmahadevi.